அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கபருடைய அதாவது தர்காக்கள் உள்ள கபர்களுக்கு மேல் எழுப்பப்பட்டுள்ள பள்ளி வாயில்களில் தொழக்கூடாது அப்படி என்று நாம் சொல்லி வருகிறோம். குர்ஆன் சுன்னாவின் அடிப்படையில் அந்த பள்ளியில் தொழுவது கூடாது அப்படி என்கின்ற அந்த கருத்தை நாம் சொல்லி வருகிறோம். இப்படி இருக்கிற நேரத்தில் இது மஸ்ஜிது நபவியிலும் அப்படித்தானே இருக்கிறது அப்படி என்று சொன்னால் அங்கேயும் தொழக்கூடாதல்லவா அப்படி என்று சொல்லி இது சம்பந்தமாக அதாவது இது வந்து தொழலாம் அப்படி என்று சொல்லக்கூடிய சில சகோதரர்களால் கேள்வி எழுப்பப்படுகிறது. அதற்கான பதில் என்ன என்ற ஒரு கேள்வி வந்திருக்கிறது. அதற்கு விளக்கமாக நாம் முதலாவது சொல்லிக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், லஅனத்துல்லாஹி அலல் யஹூதி வன் நஸாரா இத்தகது குபூர் அம்பியாஹிம் மசாஜித். அதாவது யூத கிறிஸ்தவர்கள் மீது அல்லாஹுடைய சாபம் உண்டாவதாக, தங்கள் நபிமார்களுடைய கபர்களை பள்ளிகளாக எடுத்துக்கொண்டார்கள் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இன்னொரு செய்தியில உலாயிக ஷிராருல் ஹல்க் இந்தல்லாஹ் இதா மாத ஃபீஹிம் الرجل الصالح பனவ் அலா கப்ரிஹி மஸ்ஜிதா வஸவ்வரு ஃபீஹா தில்க சுவர். அவர்கள்தான் மக்களிலே மிக மோசமானவர்கள். தங்களுக்கு மத்தியிலே ஒரு நல்ல மனிதர் மரணித்து விட்டால் அவர்கள் மீது கபர் எழுப்பி அதில் ஒரு பள்ளியை கட்டி விடுவார்கள், அதிலே உருவம் வரைந்து விடுவார்கள். இவர்கள் தான் அல்லாஹ்விடத்திலே மிக மோசமானவர்கள் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். சொல்லிட்டு இந்த சமுதாயத்துக்கு ஒரு எச்சரிக்கை சொல்றாங்க. அலா தத்தஹிதுல் குபூர மசாஜித் இன்னி அன்ஹாக்கும் அலா ஃபலா தத்தஹிதுல் குபூர மசாஜித் இன்னி அன்ஹாக்கும் அன் தாலிக். தெரிந்து கொள்ளுங்கள், நான் உங்களை கபர்கள் மீது பள்ளிகள் கட்டுவதை எச்சரிக்கிறேன். அந்த மாதிரி நீங்கள் தொழுமிடமாக அவைகளை எடுத்துக்கொள்ள வேண்டாம், நான் உங்களை தடுக்கிறேன் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதுபோல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்த நேரத்தில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, அவரை வெளியே நம்ம அடக்காம இருந்தது, தம்ம மௌத்தாகின வீட்டுக்குள்ளேயே அடக்கினதுக்கான காரணம் கைர அதாவது ஃபலவுலா தாலிக அப்ரஸு கபரஹு கைர அன்னஹு குஷிய யுத்தகத மஸ்ஜிதா. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபரை வெளியே எடுத்து என்ன செய்திருப்பார்கள், அடக்கி இருப்பார்கள். ஆனால் வெளியே அடக்கினா அதை கூட தனி பள்ளியாக என்ன செஞ்சிருவாங்க, கட்டிடுவார்களோ என்கின்ற பயத்தில் தான் நம்ம என்ன செய்தோம், வீட்டுக்குள்ளே அவர்கள் அடக்கப்பட்டார்கள் அப்படி என்று தெளிவாக சொல்வதை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அப்ப இந்த செய்திகள் எல்லாம் எங்களுக்கு என்ன ஆதாரம் என்று சொன்னால், பள்ளி வாயில்களாக இருந்தாலும் அவைகள் அல்லாஹ்வுக்காக தொழுமிடமாக இருந்தாலும் கபர்கள் மீது அந்த பள்ளிகள் எழுப்பப்பட்டால், கபர்கள் மீது அந்த பள்ளிகள் எழுப்பப்பட்டால் அங்கு தொழக்கூடாது என்பதற்கு இது ஒரு பெரிய ஒரு ஆதாரம். கபர்கள் மீது பள்ளிகள் எழுப்பப்படுதல் என்றால் என்ன அப்படி என்று சொன்னால், ஒரு பள்ளி இருக்க அதுக்குள்ள கொண்டு வந்து ஒருவருக்கு ஒரு இடம் ஒதுக்குறது, கபர் அடக்குறதுக்கு இடம் ஒதுக்குவது, அல்லது ஒரு கபர் இருக்குது அந்த இடத்துல கொண்டு போய் என்ன செய்யறது, அதுக்கு மேல பள்ளியை எழுப்பி அந்த கபரை பள்ளிக்குள்ள விளங்குகின்ற அமைப்புல கட்டி விடுவது. இந்த மாதிரி ஒரு கபருக்காக பள்ளி கட்டுவது, கபரின் மீது பள்ளி கட்டுவது, இவைகளைத்தான் இது குறிக்கும்.
மாற்றமாக ஒரு ஜனாசா மையவாடி இருக்குது, அதுல வந்து ஜனாசாக்கள் அடக்கப்பட்டிருக்குது. அந்த நேரத்துல வந்து அந்த ஜனாசாக்களை வந்து அகற்றிவிட்டு பிறகு அந்த இடத்துல பள்ளி கட்டுவதோ, அதுல வந்து உக்கி போன அந்த எலும்புகள் இருக்கிற நேரத்துல அதை நீக்க முடியாதனால் அதுக்கு மேல பள்ளி கட்டுவதோ, அல்லது ஒரு பள்ளிக்கு பக்கத்துல ஜனாசா மையவாடி இருப்பதோ இதை என்ன செய்யாது, குறிக்காது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு போன நேரத்துல மஸ்ஜித் நபவிய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டின அந்த இடம் வந்து ஒரு கபரிஸ்தான இடம் தான். அதுல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதாவது எதெல்லாம் வந்து அப்பதான் அடக்கப்பட்ட உடம்புகளாக இருந்ததோ அதெல்லாம் தான் எடுத்து என்ன செஞ்சாங்க, கொஞ்சம் காலம் தான் அடக்கின உடம்புகளாக இருந்ததோ அதெல்லாம் எடுத்து வேற இடத்துல என்ன செஞ்சாங்க, முஷ்ரிக்கிற கபர்கள் இருந்து எடுத்து வேற இடத்துல அடக்கினாங்க. ஃபஉமிர பில் ஹர்பி ஃபசுவியத், எதெல்லாம் ஹராபாக இருந்ததோ அதாவது உக்கி போன அமைப்புல இருந்ததோ அதெல்லாம் சமப்படுத்தப்பட்டது. அந்த இடத்துல என்ன செஞ்சு